பிரபல நடிகையுடன் டேட்டிங், இரண்டாவது திருமணத்திற்கு தயாரான தனுஷ், தடபுடலாக நடக்கும் ஏற்பாடு. தனுஷ் ஐஸ்வர்யா இருவரும் பிரிவதாக அறிவித்த போது இருவரும் ஆந்திராவில் உள்ள ஒரே ஹோட்டலில் தனித்தனி அறையில் இருந்து வந்ததாக அப்போது செய்திகள் வெளியான நிலையில், இவர்கள் பிரிவதாக அறிவிப்பு வெளியிடுவதற்கு முன்பு 3 நாட்கள் வரை அதே நட்சத்திர ஹோட்டலில் ஒரே அறையில் இருந்து வந்ததாக தகவல் அப்போது வெளியானது. 3 நாட்கள் ஆந்திராவில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் ஒரே அறையில் தனுஷ் ஐஸ்வர்யா தம்பதியினர் இருந்து வந்த நிலையில் ஜனவரி 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை கணவன் மனைவி இருவரும் இரவு பார்ட்டியில் கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இருவரும் அவசரத்தில் பிரிவதாக முடிவு எடுத்து விட்டார்கள். குழந்தைகள் நலன் கருதி மீண்டும் இணைந்து வாழ்வார்கள் என பலரும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதற்கான வாய்ப்பு அமையவில்லை. மேலும் இருவரும் பிரிந்தாலும் சட்டப்படி விவாகரத்து பெறவில்லை என்பதால் மீண்டும் இணையலாம் என பேச்சு அடிபட்டு வந்த நிலையில் அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் சட்டப்படி விவாகரத்து பெற்று நிரந்தரமாக பிரிந்துள்ளது தனுஷ் ஐஸ்வர்யா ஜோடி. இந்த நிலையில் தனுஷிடமிருந்து ஐஸ்வர்யா விவாகரத்து பெற்றதே அவர் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளத்தான் என பரவலாக பேசப்பட்டு வந்த நிலையில் ஐஸ்வர்யா இனி அடுத்து திருமணம் செய்யும் எண்ணமே இல்லை என்றும் முரட்டு சிங்கிளாகவே இனி இருந்து விடுவோம் என உறுதியாக இருக்கிறாராம் ஐஸ்வர்யா. ஆனால் தனுஷ் இரண்டாவது திருமணத்திற்கு தயாராகிவிட்டார் என்கிறது சினிமா வட்டாரங்கள். இந்த நிலையில் தற்பொழுது தனுஷ் மற்றும் பாலிவுட் நடிகை மிருணாள் தாகூர் காதலில் இருப்பதாக பாலிவுட் வட்டாரங்களில் செய்திகள் தீவிரமாக பேசப்பட்டு வருகின்றன. சீதாராமம் படத்தின் மூலம் புகழ்பெற்ற மிருணாள் தாகூருடன் தனுஷ் சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட வீடியோ வைரலாகி இருந்தது. இதைத் தொடர்ந்து 42 வயதாகும் தனுஷும் 33 வயதுடைய மிருணாளும் கடந்த ஆண்டிலிருந்தே டேட்டிங்கில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. சீதாராமம், ஹாய் நானா போன்ற திரைப்படங்கள் மூலம் தமிழ் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தவர் நடிகை மிருணாள் தாக்கூர். இதுவரை எந்த கிசுகிசுக்களிலும் சிக்காத நடிகையாக இருந்தார். இந்த நிலையில் தனுஷ் பிரபல நடிகை மிருணாள் தாக்கூருடன் காதலில் இருப்பதாக பாலிவுட் மீடியாக்களில் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான சில வீடியோக்களும் இணையத்தில் வைரலானது. மிருணாள் தாகூர் நடிப்பில் வெளியான சன் ஆஃப் சர்தார் 2 பட நிகழ்ச்சியில் நடிகர் தனுஷ் வருகை தந்தார். கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி மிருணாள் தாக்கூர் தனது பிறந்த நாளை மும்பையில் கொண்டாடினார். இந்த பிறந்த நாள் பார்ட்டியில் தனுஷும் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தார். அதே போன்று மும்பையில் நடந்த சன் ஆஃப் சர்தார் 2 படத்தின் பிரீமியர் நிகழ்ச்சியிலும் தனுஷ் விசிட் தந்ததோடு இருவரும் ஒன்றாக எடுத்துக்கொண்ட புகைப்படமும் வைரலாகி வருகிறது.
பாலிவுட் இயக்குனர் எல் ராய் இயக்கத்தில் தனுஷ் நடித்துள்ள தேரே இஷ்க் மே படத்தின் படப்பிடிப்பு கடந்த மாதம் நிறைவடைந்தது. இது தொடர்பாக நடந்த இரவு பார்ட்டியில் மிருணால் தாக்கூர் கலந்து கொண்டார். இந்த புகைப்படங்களும் சமூக வலைதளங்களில் வைரலாகின. அதைத் தொடர்ந்து மிருணால் தாக்கூருடன் தனுஷ் டேட்டிங்கா என பலரும் கேள்வி எழுப்பியுள்ளனர். அவர்கள் டேட்டிங் செய்வது உண்மைதான், ஆனால் இது புதிதாக இருக்கிறதென்றால் யாருக்கும் தெரியாமல் லாக் கீ முறையில் வைத்திருக்கிறார்கள் ஜோடிக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் இதுவரை இருவரும் இதுகுறித்து எந்தவிதமான அதிகாரப்பூர்வ விளக்கத்தையும் அளிக்கவில்லை.
உங்கள் தின சேவல்.